வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 25th September post market report. என்ன ஒரு அளவு இல்லையா? எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் அப்படின்றோசரம் என்ன இப்படியா வச்சு செய்யறது? லாஸ்ட்டு 5 ஸ்ட்ரைட் செஷனாக வந்து Market செல்லிங் ப்ரெஷர். எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாங்கிறதோசரம் இப்படிலாம் அடிக்கக்கூடாது. ஹைலேருந்து ஆல்மோஸ்ட் 600 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிடுச்சுங்க. 25,450, இன்னைக்கு வந்து 24,900. ஸோ 550 600 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது இந்த லாஸ்ட் 5 செஷனில். ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 125 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது. என்ன சொல்கிறது? அதாவது குளோபல் மார்க்கெட்லாம் ஒரு செல்லிங் ப்ரெஷர், அதனால இறங்கிட்டு இருக்குது அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இறங்கிட்டு இருக்குது. நம்ம Market ஆல் டைம் ஹை வந்தது போன வருஷம் செப்டம்பர் மாதம். ஆனால் இப்போ வந்து மோர் தென் ஒன் இயர் ஆயிடுச்சு. ஆனால் ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணவே இல்லை. ஆனால் இறங்கிட்டு இருக்குது. ஏறும்போது ஏறணும்ல, குளோபல் மார்க்கெட்டில் ஏறும்போது ஏறணும்ல நம்ம Market. ஆனால் குளோபல் Market ஏறும்போது நம்ம Market சைலண்டாக இருந்துட்டு குளோபல் Market இறங்குது அப்படிங்கிறோசம் அதுக்கு சேர்ந்து இறங்குனா என்னங்க நியாயம்? ஒரு நியாயம் வேணாமா? ஒரு லாஜிக் வேணாமா? ஸோ வச்சு செய்கிறாங்க நம்ம Market ட்டை. இப்போ ஃபர்தராக என்ன 25,000 சப்போர்ட்னா அதையும் பிரேக் பண்ணிட்டு காட்டுறாங்க. நாம் எவ்வளோ தான் கிளவராக வந்து யோசித்தாலும் Market நான் தான் கிளவர்ன்ட்டு அது காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, எனிவே இப்போ ஃப்ரைடே சொல்லவே தேவையில்லை. யூஸ்வலாகவே வந்து ஃப்ரைடே என்னாவே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். இப்போ ஏற்கனவே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, இன்னும் அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பில் மறுபடியும் எண்ணெய் ஊற்றணும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, பார்க்கலாம், நாளைக்கும் அதையும் ஃபேஸ் பண்ணலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், down trend is temporary, up trend is permanent. ஓகேங்களா? ஸோ Market வந்து எப்பவுமே வந்து ஜீரோ நோக்கி போயிடாது. இது வந்து ஒரு டெம்பரரி, அவ்வளோதான். But it is not permanent. ஓகேங்களா? எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் நாம் வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். எனிவே, இப்போ Post Market Report, Nifty யோடைய next support என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஓவரால் Market ட்ரெண்டு, முக்கியமான நியூஸ் ஈவெண்ட்ஸ் இதெல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்டர்டே வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஸ்லைட்லி செல்லிங் ப்ரெஷர் தான். நம்ம Market இறங்குற மாட்டோம், யூஎஸ் Market இறங்க மாட்டேங்குது. ஆனால் ஏறும்போது ஜோராக ஏறுது.
அதாவது எஸ்டர்டே வந்து Nasdaq 0.6%, Dow Jones 0.17%, S&P 500 0.44% டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸோடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 18 days sustain ஆகிட்டு இருக்குது. நம்ம வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் எப்படி வந்து 10.5ல இருக்குதோ அது மாதிரி யூஎஸோட வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 18 to 19 இதுக்குள்ளேயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் வந்து யூஎஸோடைய லாஸ்ட் குவார்டர் ஜிடிபி வந்திருக்குது. வந்திருக்கிற data better than expected forecast வந்திருக்குது. அதாவது 3.8% வந்திருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது -0.5%. இப்போ estimate 3.3%. So better than expected GDP வந்திருக்குது. அதுக்கடுத்து வந்து பெசன்ட், அதாவது யூஎஸ் உடைய ட்ரெஸரி செக்ரட்டரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஜெரோம் பவுல் வந்து another 100 to 150 basis point வந்து ரேட் கட் பண்ணுவார் அப்படின்னு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு ட்ரெஸரி செக்ரட்டரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ட்ரம்ப்பு அகைன் நெக்ஸ்ட் மந்த் வந்து ஜப்பானுக்கு விசிட் போகிறாரு அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு வந்திருக்குது. அதாவது இப்போ ஒரு 4 months or 5 months back தான் வந்து ஜப்பானுக்கு போயிருந்தார். இப்போ அகைன் வந்து ஜப்பானுக்கு போகிறதா வந்து ஒரு நியூஸ் வந்திருக்குது. அசஞ்சர் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 1 ஹவருக்கு முன்னாடி தான் வந்துச்சு. வந்திருக்கிற ரிசல்ட் வந்து சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்குறாங்க. எஸ்டிமேட் வந்து பீட் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ அசஞ்சர் தான் வந்து ஒரு பேசிக் ஐடி கம்பெனிக்கு வந்து ஒரு பேசிக். அவங்க வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா வேர்ல்டு லெவலில் இருக்கிற எல்லா ஐடி கம்பெனியும் நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அசஞ்சர் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்லாம் ஐடி Stocks லாம் எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் செகண்ட் வீக் ஸ்டார்டிங்லேருந்து வருது. ஃபர்ஸ்ட் வந்து டிசிஎஸ் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ண போகிறாங்க. I think October 9th நினைக்கிறேன். அதை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். யூஎஸோடைய டாலர் இண்டெக்ஸ் வந்து இப்போ வந்து ஜம்ப் ஆகிருக்குது. நியர்லி வந்து 97.85க்கு வந்துருக்குது. ஆக்சுவலாக பெட்டர் தென் எக்ஸ்பெக்டட் ஜிடிபி வந்ததுக்கப்புறம் வந்து டாலர் இண்டெக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது நிக்கி ஜாப்பனீஸ் Market 0.27% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Hang Seng index 0.13% and Shanghai index 0.6% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty மார்னிங்லேருந்து டவுனில் தான் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,020 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அப்படியே மெதுவாக கிராஜுவலாக இறங்கிட்டு 24,900ஐயும் பிரேக் பண்ணி காட்டிடுச்சு. ஃபைனலாக வந்து 24,890ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. 166 points down ஆயிருக்குது, 0.66%. And Sensex 555 points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.68%, 81,159 settle ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid and small cap 0.75% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது.
Both index. Sector wise பார்க்கும்போது மெட்டல் செக்டாரை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆகுது. மெட்டல் ஒன்றும் அதிகமாக ஏறல, 0.2% தான் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்றபடி எல்லா செக்டாருமே வந்து 0.5% 1.5% வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் Post market report. இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்வெஸ்டர்ஸோடைய பேஸ் வந்து 12 crore வந்து கிராஸ் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்டில் 2021 வந்து 4 crore இருந்தாங்க, 2022 8 crore ஆச்சு, அதுக்கடுத்து தான் வந்து 10 crore வந்தது, இப்போ வந்து 12 crore வந்து கிராஸ் பண்ணிருக்குது. இது வந்து ஹையஸ்ட் லெவல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நம்ம Market என்ன ஒரு வருஷமாக என்ன பயங்கரமாகவே ஏறி போயிடுச்சு, இன்வெஸ்டர்ஸ் வந்து அதிகமாக உள்ள வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து டாடா மோட்டார்ஸ் இன்னைக்கு நியர்லி 3% 4% டவுன் ஆயிருக்குது. ஏற்கனவே அந்த ஸ்டாக் வந்து செத்து போய் கிடக்குது. மோட்டார் ஸ்டாக் எல்லாமே வந்து நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது. ஆனால் டாடா மோட்டார்ஸ் மட்டும் அப்படியே இருக்குது, பிடிச்சி வச்ச பிள்ளையாராட்டம் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ்னு வந்துச்சு அப்படின்னா உடனே ரியாக்ஷன் கொடுக்குது. ஆனால் பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. எஸ்டர்டே ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு, அதாவது 2 பில்லியன் யூரோவுக்கு வந்து சைபர் அட்டாக் நடந்திருக்குது JLRல அப்படின்னு வந்ததுக்கு, அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனால் பாசிட்டிவ் நியூஸ் வரும்போது அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்கணும்ல, பட் அதுக்கெல்லாம் ரியாக்ஷன் வராது. அதுக்கடுத்து வந்து TCS இன்னைக்கு வந்து 52 வீக் லோ வந்து பிரேக் பண்ணிருக்குது. இந்த லாஸ்ட் 3 days R 4 டேஸில் மட்டும் 80,000 crore அதனுடைய Market கேபிட்டலைசேஷன் டவுன் ஆயிருக்குது. டிஃபென்ஸ் ஸ்டாக் மெயினாக வந்து HAL, Hindustan aeronautics limited, அதில் வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ், 62,370 crore வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க HALக்கு. ஓகேங்களா, அதான் இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் அப்படிங்கும்போது யூஎஸ் வந்து GDP வந்துருச்சு, ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வந்துருச்சு, எல்லாம் பெட்டராக வந்துருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market 100 points டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து நியர்லி 1% டவுனில் தான் இருக்குது. அதெல்லாம் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இறங்கிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு நாம் வந்து ஃபீல் பண்ண தேவையில்ல. ஆனால் நம்ம Market வந்து ஏறாமே இறங்கிட்டு இருக்குது, அதுக்கு தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். எனிவே, இன்னைக்கு வந்து லைவ் Market டில் ஒருத்தர் எனக்கு சார்ட் பண்ணி கேட்டிருந்தாரு, நீங்கள் 25,200க்கு மேலே புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆனீங்க, உங்களோட டார்கெட் வந்து 25,600 700ன்னு சொல்லியிருந்தீங்க, அது வரைக்கும் கேட் ஓப்பனில் இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. நாங்களும் சந்தோஷமாக இருந்தோம். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் 2 நாள் ஏறிச்சு, அதுக்கப்புறம் ஏங்க சார் இப்படி இறங்கிடுச்சு, இப்போ நீங்கள் வந்து புல்லிஸா பியாரிஸா, அதாவது நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற தோரணையில் கேட்டாங்க. அதுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து 25,200ங்கிறது பிரேக் அவுட் தான். நான் என்ன ஜோசியமாக பார்த்து நான் சொல்கிறேன், டெக்னிக்கல் பார்த்து தான் சொல்கிறேன். டெக்னிக்கல் லெவல் அந்த ரீசெண்ட் ஹை வால்யூம் இதெல்லாம் பார்க்கும்போது 25,200ங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகராக இருந்துச்சு. அது பிரேக் பண்ணிட்டு மேலே போச்சு. ஓகே, நல்லா இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு 25,600 to 700 வரையும் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் 25,450லேயே வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ரிவர்ஸ் ஆகிட்டு இப்போ வந்து 24,900 வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து புல்லிஸா பியாரிஸா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸ்டில் நான் வந்து புல்லிஸில் தான் இருக்கிறேன். நான் வந்து எப்போ வந்து என்னுடைய டெக்னிக்கல், என்னுடைய இண்டிகேட்டர் வந்து என்னுடைய ஜாதகம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, 24,500 கீழே க்ளோஸ் ஆனால் தான் நீ வந்து மறுபடியும் வந்து பியாரிஸ்க்கு மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஸோ நான் அந்த லெவலில் மாற மாட்டேன். இன்னமும் வந்து நெக்ஸ்ட் 5 டேஸ்க்கு எனக்கு இந்த லெவல் தான் காட்டுது. அதுக்கப்புறம் 6th டேல தான் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் மேலே வருது, 25,600 அரௌண்ட் வருது. அது வந்து அப்புறம் பேசிக்கலாம். But still I am in bullish. அதாவது நான் எனக்கு சொல்கிறேங்க, நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் அதே பொசிஷன் எடுத்துகிட்டு இருக்காதீங்க. Market வந்து நாம் நம்ம சொன்ன மாதிரி நாம் கிளவராக இருந்தாலும் நமக்கு மேலே வந்து Market கிளவராக இருக்குது. அதனால் இப்போ வந்து 24,900 இருக்குது. இப்போ இதே செல்லிங் ப்ரெஷரில் இருந்துச்சு அப்படின்னா இந்த செப்டம்பர் மந்த்து சீரீஸு இன்னும் 3 டேஸ் தான் இருக்குது. ஃப்ரைடே, மண்டே, டியூஸ்டே, இந்த 3 டேஸில் மறுபடியும் வந்து நல்ல லாங் அன்வைண்டிங் வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா இந்த சீரீஸ் வந்து நல்ல ஒரு ரேலி வந்து இருந்துச்சு அப்படின்னா ஷார்ட் கவரிங் வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சீரீஸ் வந்து கண்டினியூவாக இப்போ வந்து இந்த லாஸ்ட் 5 டேஸாகவே இறங்கிட்டு இருக்குது. ஸோ லாங் அன்வைண்டிங் வரலாம். அதனால் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, 24,670 அதுதான் இப்போ இருக்கிற எனக்கு காட்டுற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? நியர்லி இன்னும் 100 பாயிண்ட்ஸ் இருக்குது. 24,670லேருந்து 24,700 வரையும் எனக்கு வந்து சப்போர்ட் இப்போ வந்து காட்டிட்டு இருக்குது. ஒருவேளை இந்த இடத்துல இருந்து ஒரு பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் 25,200 தான். ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஃப்ரைடே ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். பட் நம்ம சொன்ன மாதிரி down trend is temporary, up trend is permanent அப்படிங்கும்போது இதை வந்து சான்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம Market இப்படியே இறங்கிட்டே இருக்காது, கண்டிப்பாக ஏறும். அந்த பொற்காலம் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோடைய டே கேண்டிலை பொறுத்தவரையும் அதாவது கண்டினியூவாக இறங்கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 24,700 இந்த லெவல் 24,700 தான். இந்த லெவலுக்கு கீழே வந்தால் 24,500, அதுதான் என்னுடைய மேஜர் சப்போர்ட்டு. ஓகேங்களா? 24,500.
இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ எது வரையும் வரலாம் அப்படின்னா, அதான் இன்றைக்கி வந்து ஹை 25,000, 25,200 எஸ்டர்டே வந்த ஹை. ஓகேங்களா? நான் வந்து 15 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு டே ட்ரேடிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் இந்த லெவல் 24,800 லெவல், இது வந்து டே ட்ரேடிங்கு. 24,800 கீழே வந்துச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். ஒருவேளை இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுறது அப்படிங்கிற பட்சத்தில் 25,000, then 25,050, thereafter 25,150. இது வந்து டே ட்ரேடிங்கில் இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ். பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 54,850, இது வந்து மேஜர் சப்போர்ட். 54,850க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கிற பட்சத்தில் 54,650 வரைக்கும் வரும். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜோன் தான் 55,200, thereafter 55,350. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உடனே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.